வடிவமைப்பை செய்து நமக்கு இயக்கத்தை பொருத்தும் போதே கண்காணிப்பு கேமராவையும் கூடவே வச்சு, சரிங்களா, 24 மணி நேரம் இந்த கேமரா செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் வியப்பு. ஒரு இடத்துல வச்சுட்டா கேமரா அந்த இடத்துல தான் இருக்கும். அந்த கேமரா கவரேஜ் இல்லாத ஏரியா ஒன்று இருக்கும். நாம் அங்கே போயிட்டா தெரியாதுன்னு நினைப்போம். ஆனால் நமக்கு கேமரா எப்படி வச்சிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா 24 ஹவர்ஸ் கண்காணிக்கிற மாதிரி தலைக்கு மேலே வச்சுட்டாரு. நம்ம எங்கே நகர்ந்தாலும் சரி, உட்கார்ந்தாலும் படுத்தாலும் நிமிர்ந்தாலும் கண்காணிப்பார். இந்த கேமரா இதை மட்டும் வேலை செய்யலீங்க, அப்படியே இந்த தலையில மட்டும் நின்றுட்டுனா பரவாயில்ல, இங்கே நினைக்கிறதையும் சேர்த்து ஸ்கேன் பண்ணிடுதுங்க. டப்பு டப்பு டப்புன்னு எடுத்துருது. இங்கே நினைச்ச உடனே அங்கே படம் பிடிச்சிருந்தது. அவ்வளவு வேகமான கருவிங்க அவர் வச்சிருக்கிற கருவி. அவர் 5G 4Gலாம் இல்லை, அது எந்த ஜியில் இருக்குன்னே தெரியல. மொத்தத்தில் அவர் வந்து மிகப்பெரிய நெட்வொர்க்கில் மிகப்பெரிய இயக்கத்தில் எல்லா உயிரையும் கண்காணிக்கிறார். இது எவ்வளவு பெரிய விஷயம் நினைச்சு பாருங்க. அத்தனையும் கண்காணித்து தவறாம கணக்கெழுதுற.